வணக்கம் நண்பர்களே, என்னன்னே தெரியலங்க. என்னுடைய ஆண் உறுப்பு வந்து திடீர்னு சின்னதாயிடுச்சு, திடீர்னு சுருங்கி போயிடுச்சு, திடீர்னு விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு, நெளிஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் கொஞ்ச நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னன்னே தெரியல. சமீப காலமாகவே எனக்கு இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. என் மனைவிக்கிட்டே போக முடியல. மனைவி கிட்ட மீறி போனாலும் என்னால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவு கொள்ளவே முடியலைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே கிடையாது. இது ஈஸியாக சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான். இது கரெக்டான மருந்து, கரெக்டான வைத்தியர்கள்கிட்ட போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனையை வந்து ஈஸியாக ஒரே நாள்லேயே சரி பண்ணலாம். இது ரொம்ப மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பயப்படுற அளவுக்கு மிகப்பெரிய விஷயமும் கிடையாது. முதல்ல நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தால் இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டீங்கன்னாவே போதும். இதில் வந்து ஈஸியாக வெளிப்பட்டுடலாங்க. வாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் சிக்கன் எடுக்கவே கூடாதுங்க. பண்ணை மீன் எடுக்கக்கூடாது. செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுங்க. இதெல்லாம் செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டில் ஹைப்ரிடோ இல்லை பாய்லர் ஐட்டமோ சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆண் உறுப்பு சின்னதாகிறது, சுருங்கி போகிறது, நெளிஞ்சு போகிறது, சரி வேற விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபட முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் இந்த பாய்லரும் எடுக்கக்கூடாது, ஹைப்ரிட் பழ வகைகளும் எடுக்கக்கூடாது, செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டு. சரிங்களா? இதை முதல்ல தவிர்த்துடணுங்க. இது ஓகே, தவிர்த்து பார்த்துட்டுங்க, ஆனால் எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்றவங்க சிறு வயது முதலே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, கணக்கு வழக்கு இல்லாமல் ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே கணக்கு வழக்கு இல்லாமல் கையடிச்சு கையடிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா விந்துவை வெளியே விட்டுருவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களும் இந்த மாதிரி தவறுகள் செஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு இருக்கா, இருந்திருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதேமாரி சுய இன்பம் பண்ணி இந்த விந்துவை வெளியிடுறவங்களுக்கும் பேசிக்காக ஆண் உறுப்பு சின்னதாகிடும், சுருங்கி போயிடும், இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுங்க. இது வந்து சரி பண்ண முடியாதா, அவ்வளோதானே என்னுடைய லைஃப், இன்னும் கல்யாணம் கூட பண்ணல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்கன்னா கவலையே வேணாம். ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மாத்திரையை பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆண் உறுப்பு நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து கெட்டி போடுங்க. அதேமாதிரி விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா அதெல்லாமே போக்கி கொடுத்துரும். ஆண் உறுப்பு பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்று கொடுக்கும் வல்லமைப்படுத்துதுங்க. புதுசாக வளர்ச்சி இந்த மூலிகை மருந்தில் கொடுக்கும். ஆனால் வந்து இதை கண்டினியூவாக நம்ம பயன்படுத்தும் போது தான் வந்து புதுசாக வளர்ச்சிகள் கொடுக்கும். இது ஃபஸ்ட்டு நாள் சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா பழையபடி மாற்றி கொடுத்துடும். உங்களுக்கு எப்படி நார்மலான ஒரு ஆணுறுப்பு எப்படி இருக்குமோ, உங்களுக்கு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஈஸியாக மிக மிக எளிமையான முறையில் ஒரே நாளில் மாற்றி தரும். அதேமாதிரி ஒரே நாள்லேயே விரப்பத்தன்மையை தரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் ஒரு நல்ல ஒரு சூப்பரான 100% ஒரு ஆண்மகன் எப்படி பண்ணுவானோ அந்த மாதிரி உங்கள் மனைவி கூட நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு வந்து முதல் நாளே ரிசல்ட் தெரியும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத, எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாத ஒரு சூப்பரான ஒரு அருமருந்துனே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மாத்திரைகள், இந்த மூலிகை மாத்திரைகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறது எக்ஸ்போர்ட் ஆகிட்டங்க. இதில் ஏன் நான் வந்து பிராண்ட் நேம் காட்டாமல் மூலிகைகள் மட்டும் காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னா, இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் எந்தெந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து மேற்கொள்கிறீங்க அப்படின்றது எங்ககிட்ட டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் வந்து நாங்கள் கொடுப்போங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராண்டு மட்டும் பர்டிகுலராக நாங்கள் அப்படி பர்டிகுலராக காட்டுறது கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு நாங்கள் சொல்யூஷன் தருவோம். அதேமாதிரி எங்களுடைய ப்ராடக்ட்டை பற்றி கண்டிப்பாக எங்களுடைய ப்ராடக்ட் பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஜெனினுவானது ஒன்று அப்படின்றது. குவாலிட்டியை அடிச்சுக்கவே முடியாது. எங்களுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டு, குவாலிட்டியான ப்ராடக்ட்டு இன்றளவிலும் வந்து கிடையாது வேறு ப்ராடக்டில். எங்களது எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கக்கூடியதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையாதுங்க. நீங்கள் இது வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரியாயிடும். குழந்தையின்மை பிரச்சனையும் வந்து சரியாயிடுங்க. ரொம்ப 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 ஈஸியாக இந்த குழந்தையின்மை பிரச்சனை இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது சரியாயிடும். உயிரணு வந்து 0% இருந்தாலும் சரி, கவுண்டே இல்லைனாலும் சரி, இந்த மொட்டிலிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே தாராளமாக இதை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா உயிரணுக்கள் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி தரும், குவாலிட்டியாக விந்துவை வந்து மாற்றி கொடுக்குங்க. அதேமாதிரி டெஸ்டாஸ்டிரான் வந்து நல்ல ஒரு பேலன்ஸ் பண்ணி செக்ஷுவல் டாட்டை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகள் இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவதாக இதில் வந்து யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. எனக்கு வந்து சார் 65 ஆகுது, 55 ஆகுது, நான் பயன்படுத்தலாமா, இல்லை 45 ஆகுது அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது யூஸ் பண்ண எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஏன் 100 வயசுக்கு மேலே இருந்தாலுமே இதை சாப்பிடும்போது ஆணுறுப்பு சிறப்பாக செயல்படும். இதை சாப்பிடும்போது என்ன பண்ணுதுன்னா அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆகுதுங்க. ஸ்ட்ரென்த் ஆகிட்டு நரம்புகள் வந்து தூண்டப்படுகிறது, உணர்ச்சிகளை வந்து கொடுக்குது இந்த டெஸ்டோஸ்டிரான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு விரப்பத்தன்மை அடைய வைக்குங்க. அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்ல.
சார், இது ஏன் என்னுடைய ஆணுறுப்பு சின்னதாகிடுச்சு, ஏன் சுருங்கி போயிடுச்சு, எதனால நெளிஞ்சு போயிடுச்சு, சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் இருக்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அதாவது செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டை நம்ம ஹைப்ரிடோ அல்லது பாய்லர் ஐட்டம் எடுக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய சைடு எஃபெக்ட் நம்மளுக்கு தான் இருக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பாய்லர் சிக்கன் வந்து சாரி நார்மல் சிக்கன் வந்து நாட்டுக்கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷுவல் ஃபுட்டுங்க. அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஆண்மை ஏற்படும். இதுவே நம்ம அதை பாய்லராக எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 15லேருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே பெரிய ஒரு கோழியாக மாற்றிடுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டு தீவனம் போட்டு அதனுடைய சைடு எஃபெக்ட் எல்லாம் அந்த கோழியில் தான் இருக்கும். அந்த கெமிக்கல் ரியாக்ட் எல்லாமே அதை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் நம்மளுக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? அதேமாதிரி தான் பண்ணை மீன்களும். அதேமாரி முருங்கைக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷுவல் ஃபுட்டு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். இதுவே ஒரு ஹைப்ரிட் முருங்கைக்காய் வாங்கி சாப்பிடும்போது நம்மளுக்கு தான் அந்த ஆண்மை குறைவு பிரச்சனைகள் வரும். இதேமாரி ஒவ்வொரு ஃபுட்லேயுமே செவ்வாழை பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி எல்லாமே ஹைப்ரிட் தான், நாட்டு ரக பழங்கள் கிடையவே கிடையாதுங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் செவ்வாழைப்பழம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். பொதுவாக எல்லாரும் செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஆண்மை குறைவுக்கு சூப்பர், ஹாஹா ஓஹோன்னுவாங்க. நீங்களும் நம்பி சாப்பிடுவீங்க. ஆனால் அதுக்கான பலன் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும், கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா ஹைப்ரிட்லேருந்து எங்கே உங்களுக்கு செக்ஷுவலுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது? அதனால் ஒரு பிரச்சனை தான் உங்களுக்கு ஏற்படுமே தவிர அதிலிருந்து ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க 100%. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணணும், அவ்வளோதான். அதேமாரி சிலர்லாம் பாதாம் பிஸ்தாலாம் வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் இதெல்லாம் சாப்பிட்டா செக்ஷுவலுக்கு ரொம்ப நல்லது, ஆண்மைக்கு ரொம்ப நல்லதுன்னு நிறைய சாப்பிடுவீங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. முதல் விஷயம், ஒரு நாளைக்கு வந்து 2 பாதாம் சாப்பிட்டாவே போதுமானதுங்க, அவ்வளோதான் சாப்பிட்ணும். ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு தண்ணி டேங்க் இருக்குது. அந்த தண்ணி டேங்க்கு ஒரு 500 லிட்டர்னா 500 லிட்டருக்கு மட்டும்தான் தண்ணியை கொடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 700 லிட்டரு தண்ணியை விட்டோம்னா என்ன ஆகும், ஓவர் ஃபுல்லாகி வழிஞ்சு போயிடும், அவ்வளோதான், அது பிரயோஜனமே கிடையாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை தான் வந்து நம்மளுடைய உடம்பும் ஃபேஸ் பண்ணும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சு வரணும்னா முதல்ல அளவோடு சாப்பிட்ணும், எதுவாக இருந்தாலும் சரிங்க. சரி, இந்த ஏன் ஆணுறுப்பு சுருங்கி போச்சுன்னு இந்த ஃபுட்டுனால சுருங்கி போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னொரு வழியில் சுருங்கும், அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக சுய இன்பம் பண்ணுறதுங்க. அதாவது அளவுக்கு அதிகமாக எப்படின்னு சொல்கிறோம்னா, காலையில் எழுந்திரிச்சது ஒரு 2-3 வாட்டி பண்ணிவிடுவாங்க, அதுக்கப்புறம் கண்டினியூவாக பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த உங்கள் கற்பனையிலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய உலக அழகி கூடலாம் வந்து வாழ்ந்துருவாங்க இந்த சுய இன்பம் பண்ணி. இந்த மாதிரி சுய இன்பம் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். திடீர்னு இது தப்புன்னு நினச்சி விடுவோங்க. விடும்போது தான் இதனுடைய சைடு எஃபெக்டே நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து ஆணுறுப்பு சின்னதாகும், சுருங்கும், இருக்கிற இடமே தெரியாமல் போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த பயத்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களால் வந்து நிரந்தர தீர்வு அளிக்க முடியும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சைடு எஃபெக்டும் இல்லாமல் எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. எல்லாமே 100% மூலிகைகள் மட்டும்தான். இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். எனக்கு சார் பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நான் ஹார்ட் பேஷண்ட்டு, சாப்பிட்லாமான்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன் ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருந்தாலுமே இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஏன்னா இது ஆக்சுவலாக இந்த நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிளாக்குகளை எல்லாமே ரிமூவ் பண்ணுறது தான் இந்த மூலிகையினுடைய ஃபங்க்ஷனே. அதனால் ரத்த ஓட்டத்தை சீராக்குறது தான் இதனுடைய வேலை. அதனால் எந்த ஒரு பயம் இல்லாமல் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போதே சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே விரப்பத்தன்மை தெரியுங்க. அதேமாதிரி நம்மளுடைய மாத்திரையினுடைய ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட முதல் நாளே தெரியும். மற்றவங்களாம் வந்து சார் இது 100 நாள் சாப்பிடணும், 90 நாள் சாப்பிடணும், 48 நாள் சாப்பிடணும், இது சாப்பிடும்போது வந்து உடல் உறவு வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விடுவாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. எந்த பயமும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த மாத்திரை எடுக்கும்போதே நீங்கள் உறவு வைத்து கொள்ளலாம். உறவு வைத்தால் மட்டுமே தான் உங்களுக்கு இந்த மருந்து வேலை செய்தா இல்லையா அப்படின்றது தெரியும். அதனால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாரி எங்களுடைய மருந்துகள் எங்ககிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும். வேறு எங்கேயாவது ரொம்ப சீப்பாக கிடைக்குது, 990 ரூபாய்க்கு கிடைக்குது, 1000 ரூபாய்க்கு கிடைக்குது, அவ்வளோ கிடைக்குது, இவ்வளோ கிடைக்குதுன்னு ஆன்லைனில் போய் ஏமாந்து வாங்கிடாதீங்க. எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. சில டாக்டர்ஸ்க்கு நாங்களே சேல்ஸுக்கு தரோம். அது அவங்க டாக்டர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க எங்கள் பிராண்டோட தருவாங்க. அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அதேமாரி நம்மளுடைய மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பவுச்சில் தான் வரும், வேறு எதுலேயும் வராது. அதேமாரி நம்மளுடைய ப்ராடக்ட் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த பேக்கிங்லேயே எல்லா இடமும் வந்து லேபிள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லோகோ வந்து தாமரைப்பூ லோகோ இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதேமாரி வேறு எங்கேயாவது சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கி ஏமாந்துடாதீங்க. எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விலைக்கேற்ற விஷயம் அதில் இருக்கும், மூலிகைகள் இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. எங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி அந்த ஆண்மை குறைவு பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலும் நிரந்தர தீர்வு அளித்து வெளியே வரலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க ப்ராடக்டை. யார் வேணாலும் இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். வயது ஒரு தடையே கிடையாது. 100 வயசாக இருந்தாலும் தாராளமாக வேலை செய்யும். நம்மளுடைய மூலிகைகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. வயசு பசங்களுக்கு இப்போ வந்து சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையை வந்து மேற்கொள்கிறாங்க. அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? வயசானவங்களுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது அப்படின்னும் போது வயசு பசங்களும் சொல்லவே தேவையில்ல, வேறு லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதேமாதிரி இந்த ஒரு மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 தடவை வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. ரொம்ப ஸ்பெஷலு. எங்களுடைய ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்துவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. சிலருக்குலாம் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விருப்பத்தன்மை அப்படியே இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, அந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கும். எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, பின் விளைவுகளும் கிடையாது, ஒரு துளி அளவு கூட சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க மூலிகைகளை தயாரிக்கிறோம். 280 வகையான மூலிகைகளை சேர்த்து இதில் தயாரிச்சிருக்கோம். அதுவும் சஞ்சீவி வேர்கள் மட்டுமே கொண்டு தயாரிக்கிறோங்க. அதனால் இந்த ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. வேறு எங்கேயும் கிடைக்காது, எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி எங்ககிட்ட கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தோம், இப்போ நிறுத்தியாச்சு. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி கூகுள் பே பண்ணிங்கன்னா, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி பண்ணிங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தால் கொடுத்துருவோம். கிராமமாக இருந்தால் ஒரு நாள் கூட வரும். வேறு மாநிலமாக இருந்தால் 2-3 நாள் ஆகும் வந்து சேர. எந்த பயமும் தேவையில்ல. நீங்கள் டைரெக்டாகவும் சிலர் வந்து வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. எங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாததுங்க. நீங்கள் யார் வேணாலும் வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.